ஐயா, உங்களுக்கு சித்தர்கள் மேலே நம்பிக்கை பிறக்க ஏதாவது ஒரு ஸ்பார்க்காச்சும் கண்டிப்பாக லைஃப்பில் இருந்திருக்கணும். ஏன்னா நம்பிக்கை இல்லாத நம்ம திடீர்னு நம்பிக்கைக்கு மாறுறோம்னா ஒரு விஷயமாச்சும் நடந்திருக்கணும். அந்த விஷயத்தை பற்றி ஷேர் பண்ண முடியுமா?
இல்லை, நான் நிறைய இடத்துல சொல்கிற ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் தெரியும். நான் வந்து சினிமாவுக்கு வர்றதுக்கு முயற்சி செய்துட்டு இருக்கும் பொழுது என் ஃப்ரெண்டு ஹோட்டலில் நான் உன்னோட உட்காந்து பேசுவேன். அவன் கேஷில் இருப்பான், நான் உட்காந்து பேசிகிட்டு இருப்போம். நம்ம எனக்கு என்ன அப்போல்லாம் சினிமாவில் அசிஸ்டன்ட் டைரக்டர் ஹேண்ட் ரைட்டிங் நல்லா இருக்கணும். ரைட்டர்ஸ் எழுதி கொடுக்குறதெல்லாம் அழகாக எழுதுறது தான் முதல் வேலை அசிஸ்டன்ட் டைரக்டருக்கு. ஸோ அந்த இது டிராயிங்கெல்லாம் நல்லா பண்ணுவேன். அப்போ என் ஃப்ரெண்டு கூட நான் உட்காந்து பேசிகிட்டு இருக்கும் பொழுது அந்த ஹோட்டலில் எதிர்த்த டேபிளில் ஒரு நாலு பேர் உட்கார டேபிளில் ஒருத்தர் உட்காந்து சாப்பிட்ருக்காரு. சாப்பிட்டாரு, போனார். அப்போ வந்து ஜனதா சாப்பாடு, ஒரு ரூபாய்க்கு சாப்பாடு, ஜனதா பீரியடு. அப்போ அது கொண்டே கொடுக்குறாரு. போய் கையெல்லாம் கழுவிட்டு வந்து ஒரு ரூபாயும் வச்சுட்டு பில்லையும் வச்சுட்டு ஃப்ரெண்டை விட்டுட்டார். என்ன பார்க்குறாரு. அவர் பார்த்தா சாமியார் மாதிரியும் தெரியல, பிச்சைக்கார மாதிரியும் தெரியல, ரெண்டும் கட்டான இருக்கார். தம்பி உனக்கு ஒன்று சொல்லணுங்கிறார். இப்படி சுண்டி ஃபேஸில். எனக்கு அது பிடிக்கல. என்ன ஜோசியமா பாயா அப்படின்னு எப்படி திட்டிட்டேன். நான் சொல்லியே தீருவாங்கிறார். என் ஃப்ரெண்டு கோவம், அவன் கோவம், ஜே ஒரு நாலு பேர் வர்றான் ஹோட்டலில் சொல்கிற சொல்லி தொலைச்சிட்டு போயான்ட்டு அவன். அவர் பாருங்க விடவே இல்லைங்க, அப்படி சொல்கிறாருங்க. இன்னையிலேருந்து எண்ணி பத்தாவது நாள் பன்னிரெண்டு மணி ஆறு நிமிடத்திலிருந்து ஒரு மணி ஆறு நிமிடம் வரை நீ கம்பி எண்ணி ஆகணும்.
ஜெயிலுக்கு போவீங்களா?
ஆ நான் அப்பத்திர ஏன்டா நான் என்ன கொலைக்காரனா கொலைக்காரனா பிட் பாக்கெட்டா ரவுடியா நான் போய் ஜெயிலுக்கு போகிறேன். இது நடக்கும், இதுக்கப்புறம் நீ இந்த ஊரில் இருக்க மாட்டேன், இந்த ஊர் விட்டு போயிடுவேன், நல்லா வருவ போ அப்படின்னு போயிட்டார்.
ஆ,
இன்றைக்கி வரைக்கும் நான் லைஃப்பில் மறுபடியும் ஒரு வீட்டில் அதுதான் சித்தர், அதுதான் ஞானி.
ஜெயிலுக்கு போனீங்களா இல்லையா?
ஆ அதை சொல்கிறேன்னே, அவர் போயிட்டாருங்க.
ஜெயிலுக்கு அப்போ?
இன்றைக்கி வரைக்கும் நான் அவர் நான் பார்க்கல. அதாவது ஏதோ கடவுள் ரூபத்தில் வந்து ஒருத்தர் சொல்லிட்டு போகிறாரு. அவருக்கு எனக்கு சம்மந்தமே இல்லை. சும்மா சாப்பிட வந்து ஒரு சாமியார்.
ஓகே.
என் ஃப்ரெண்டுக்கு சொல்லாமல்ல, எனக்கான்னு சொன்னார், சொல்லிட்டு போயிட்டார். நீங்கள் நம்ப மாட்டேன், எண்ணி பத்து நாள் அதெல்லாம் மறந்துட்டு நான் எவனாச்சும் ஓளறிட்டு போகிறேன் விட்டேன். பத்தாவது நாள் திராவிட முன்னேற்ற கழகத்திலேருந்து எம்ஜிஆர் வெளியே அனுப்பிச்சிட்டாங்க.
ஓகே.
புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் வெளியே வந்துட்டார். இவர் வந்து எகென்ஸ்ட் ஏடிஎம்கே டிஎம்கே, இது ஒரு ஊழல் கட்சி, ஊழல் நடக்குதுன்னு பந்த் பண்ணுறாரு எகென்ஸ்ட் டிஎம்கே.
டிஎம்கே. ம்.
இவர் பந்த் அனௌன்ஸ் பண்ண கலைஞர் கருணாநிதி வந்து தமிழ்நாடு பூரா ஒன் ஃபார்ட்டி ஃபோர் போட்டார். ஏன்னா அவர் பந்த் பண்ண நல்ல க்ரௌடும் தகராறுலாம் வரும் தெரிஞ்சு போச்சு. ஒன் ஃபார்ட்டி ஃபோர் போட்டார். அப்போது அந்த பேரில் பார்த்தீங்கன்னா நாங்கள்லாம் இந்த இளமை ஊஞ்சலாடு ஸ்டைலு, இந்த கழுத்து திருப்ப முடியாத காலரு, ஹிப்பீஸு, இங்கே பெல்ட்டு, பேண்ட்டு பாவாடை மாதிரி இருக்கும், பெல் பாட்டம், இந்த ஸ்டைலு. இதை போட்டு நான் பதினோரு பண்ண பதினோரு மணி வரைக்கும் இருக்கேன் வீட்டில். அப்போ நம்மளுக்கு வந்து இந்த திருட்டு தம் அடிக்கிற பழக்கம் இல்லை.
ஆ.
வீட்டுக்கு தெரியாமல் போய் இந்த கடை மூலையில் போய் எங்கள் அம்மா சும்மா இருக்க ஒரு காஃபி கொடுத்தாங்க. சரி வீட்டுக்கு தெரியாமல் போய் ஒரு தம் அடி, காலேஜ் பீரியடில் தான் இப்போ போனோம்.
போனால் கடை இல்லை. ஒரு ஃப்ரெண்டு வந்தேன், எங்கடா மாப்பிள்ளை, நானும் அதுக்கு தான் வந்தேன். இப்படி எப்படின்னா அஞ்சு பேர் ஒன்றா சேர்ந்தோம். ஒரு ஒரு மெயின் ரோட்டில் நடந்து போகிறோம் அஞ்சு பேரும். கடையே இல்லை. நான் முன்னாடி போய்ட்டு நாலு பேர் பின்னாடியே வந்தானுங்க. நான் திரும்பி டென்ஷன் ஆகிட்டே, மாப்பிள்ளை கடைகளே இல்லை, திரும்பி போகலான்னு நான் சொல்லிட்டு இருக்கேன். நாலு பேர் ஓடுறான். இவன் ஏன் ஓடுறான்னு நான் திரும்பி பார்த்தா ஹண்ட்ரட் வேன் வருது. என்னை பிடிச்சி உள்ளே போட்டாங்க.
ஓகே,
உள்ளே போட்டாங்க சார்.
அப்படியே நடந்திருக்கு.
இன்ஸ்பெக்டர் என்ன சொல்ல, ஏன்டா ஒன் ஃபார்ட்டி ஃபோர் ரெண்டு பேருக்கு மேலேயே நிற்கக்கூடாது, அஞ்சு பேரோட வரீங்க. அவனுங்க நாலு பேர் ஓடிட்டான் பாருங்க, நான் மட்டும்தான் சிக்கினேன்.
அவர் சொன்னது அப்படியே நடந்திருக்கு.
ஆ கொண்டு போய் போலீஸ் ஸ்டேஷனில் க்யூவில் நிற்க வச்சு பேரெல்லாம் எழுதி அட்ரஸ் எல்லாம் எழுதும்போது பன்னெண்டு அடிக்குது. எல்லோரும் உள்ளே அனுப்பு, உள்ளே அனுப்பிச்சு கதவை சாத்திரம் பன்னெண்டு ஆறு.
பாபா படம் பார்க்குற மாதிரி இருக்கு சார்.
ஆமாங்க, அது நடந்ததுனால தான் நான் நம்ப ஆரம்பித்தேன்.
அப்பா, இவ்வளோ பெரிய ஃப்ளாஷ்பேக் இருக்கா சார் பின்னாடி?
அதே மாதிரி என் ஃப்ரெண்டு அப்பா வந்து கணபதியில் வந்து எஸ்ஐயாக இருந்தார். அவங்க அப்பா அவர் ஃபோன் பண்ணி, அவர் அப்போ ஃபோன் தான், செல்ஃபோன்லாம் கிடையாது. அவர் உடனே வந்துட்டார் ஒரு டுவெல் தேர்ட்டிக்கெல்லாம். ஆனால் என்னை பிடிச்ச எஸ்ஐ வந்தால் தான் வெளியே விடுவான்ட்டார் ஹெட் கான்ஸ்டபிள். அவர் ஒரு மணிக்கு வர்றார். யார் இதுன்னு என் பையனோட ஃப்ரெண்டை தெரியாமல் கூப்பிட்டு வந்துட்டேங்கன்னா, யாரப்பா அது மோகன், அவனை மட்டும் வெளியே அனுப்பி ஒன்று ஆறு வெளியே வந்தேன். ஒன்றுமே பண்ணல, கம்பி எண்ணுன்னு போதுமா?
ஐயோ, ஓகே, செம்ம இன்ட்ரெஸ்டிங்.
இது எதுக்கு சொன்னால், இது வந்து ஸ்கிரிப்டோ ஸ்க்ரீன் பிளேவோ பொய்யெல்லாம் கிடையாதுங்க.
நடந்த விஷயம்.
என் வாழ்க்கையில் நடந்த விஷயம். அப்போ ஏதோ ஒரு ரூபத்தில் ஒரு சித்தர் கடவுள் மாதிரி அவன் சொல்லிட்டு போகிறார்ல, அவர் சும்மா சுண்டி சொன்னதே நடந்ததில்ல.
அப்பா,
அப்புறம் அப்புறம் எப்படி நம்பாமல் இருப்பீங்க? அதனால தான் பேசிக்காக கிறிஸ்டினாக இருந்த நான் வந்து இது எல்லாமே கற்றுக்கிட்டேன்.
கற்றுக்கிட்டீங்க. எஸ்,
ஒரு இந்து புராணம்னா என்ன, ஜோதிடம்னா என்ன, ஜாதகம்னா என்ன, நவக்கிரகங்கள்னா என்ன, ஒவ்வொரு அவதாரமும் எதுக்காக கடவுள் எடுத்திருக்காங்க இந்து இதில், ஜீசஸ் எதுக்கு வந்தார், நபிகள் நாயகம் எதுக்காக வந்தாருன்னு மொத்தமாக எல்லாம் வந்து என்னமா, மனிதன் மனிதனாக இருக்க வேண்டும், மனித நேயத்தோடு இருக்க வேண்டும் தான் எல்லா சாமியும் அட்வைஸ் பண்ணிட்டு போயிருக்கு.
அன்பு தான் எல்லாரும் போதிக்கிறாங்க.
ஆ அதே தான் அன்பு தான்.
அது இங்கே மறைஞ்சா பூமியே மறைஞ்சிருக்குன்னு.
அதான் அன்பே கடவுள்னு படங்களும் கூட எடுத்துட்டாங்க. அன்பே சிவம்லாம் படம் எடுத்துட்டாங்க.
ஓகே ஓகே சார். சார், இந்த ஆன்மாக்கள் மேலே உங்களுக்கு நம்பிக்கை இருக்கா?
ஆ
ஆன்மாக்கள் மேலே, அதாவது ஒருத்தவங்க இறந்த பிற்பாடு அவங்களோட ஆன்மா கூட பேச முடியும்னு சொல்லிட்டு சில பேர் கிளைம் பண்ணுறாங்க. அவ்வளோ ஏன் விஜயகாந்த் சார் மறைஞ்சார்ல சார், இப்போ பல பேரை கிளம்பி வந்திருக்காங்க, நான் விஜயகாந்த் சாரோட ஆன்மா கிட்ட பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு. இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, ஒரு பேசுனதை ரெக்கார்ட் பண்ணி கொடுத்துருக்கலாமே, அது செய்ய மாட்டேன்.
அது மட்டும் காட்ட மாட்டாங்களே யாருமே.
அதெல்லாம் சும்மா அது டக்கால்ட்டி.
நம்பிக்கை இல்லை இப்போ அந்த விஷயத்துல.
ஆன்மா என்பது இருக்கும், பேச முடியாது. ஆனால் வந்து ஆன்மாக்கள் இருந்துக்கிட்டே இருக்கு. இப்போ நம்ம நம்மளை சுற்றியே நிறைய ஆன்மா சுற்றிட்டு இருக்கோம், நம்மளுக்கு தெரியாது அது.
ஓகே,
நான் முதலே சொன்னேன் பார்த்தீங்களா, அது ஆன்மாக்கள் சித்தருடைய ஆன்மாக்களை சுற்றி சுற்றிட்டு தான் இருக்கும். ஆனால் பேசுறதுங்கிறது வந்து எனக்கு எனக்கு அனுபவத்தில் எனக்கு தெரியல. அது ஏதோ சொல்கிறாங்க ஆன்மா பேசு அப்படின்னு. பட்டு இப்போ இந்த மாதிரி விஷயங்களை பொய் சொல்ல நிறைய ஆரம்பிச்சிட்டாங்க.
நிறைய ஆரம்பிச்சிட்டாங்க.
இப்படியெல்லாம் சொன்னால் நம்ம எதா இப்போ நானே வந்து உங்களுக்கெல்லாம் இந்த மாதிரி பேட்டி நான் பிரபலமாகிறதுக்காக அல்ல, காசு பணம் சம்பாதிக்கிறதுக்கு அல்ல, எனக்கு தோன்றியதை நாலு பேருக்கு சொல்லணும்னு கனவுல ஏதோ ஒரு இந்த சித்தர் சொன்ன ஒரு மைண்டில் வச்சு தான் சொல்கிறேன்னு ஒழிய, நான் அவர் சொல்கிறத சொல்லிட்டேன்.
ம் ம் சரி. ம் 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 சொல்லணும்.
ஆனால் என்னோட எண்ணமும் இதெல்லாம் நடக்காமல் எல்லாரையும் காப்பாற்றணும்னு நான் கடவுளை வேண்டிக்கிறேன், அவ்வளோதான் என்னால் முடியும். ஆனால் என்னன்னா, சொல்லிட்டோம்னா கொஞ்சம் அட்வான்ஸாக இருப்பாங்க.
எஸ் சார், விஜயகாந்த் சாரை பார்த்து இன்னொரு கேள்வியை கேட்க விரும்புகிறேன் சார். அவர் மறைஞ்ச பிற்பாடு சில அற்புதங்கள் நடக்கிறதா நிறைய பேர் கிளைம் பண்ணுறாங்க சார். அதை பகுத்தறிவாளிகள் ஏன்பா சாதாரண விஷயம் இதை பெருசாக பேசுறீங்க அப்படின்றாங்க. இன்னொரு பக்கம் இருக்கவங்க அவர் மேலே அதீத அன்பு கொண்டிருக்கவங்க சார் அவர் தெய்வ பிறவின்னு இப்போ தெளிவாக தெரியுது சார் அப்படின்றாங்க. உதாரணத்துக்கு அவரோட சவத்தை கொண்டு போயிட்டு இருக்கும் அந்த ஊர்வலம் நடந்துச்சுல்ல சார், அப்போ கருடன் வானத்தில் வட்டம் அடிச்சது அந்த ஒரு விஷயம். விஜயகுமார் சாரோட ஃபோட்டோ ஒரு இடத்துல வச்சிருக்காங்க, அங்கே ஒரு பாம்பு வந்து ஸ்டே பண்ணிட்டு போயிருக்கு, இது ஒன்று. நிறைய மாடுகள்லாம் அவரோட சமாதி இருக்க இடம் இருக்குல்ல, அங்கே ஃபுல்லாக ஒதுங்கவும் ஆரம்பிச்சிருக்கு. இதையெல்லாம் பார்த்துட்டு பல பேரும் தெய்வ பிறவியாக சொல்கிறாங்க சார். இது ஏதோ ஒரு சமிங்கையா இல்லை நம்ம எப்படி இதை புரிஞ்சுக்கிறது?
இல்லை, விஜயகாந்த் பொறுத்தவரை ஒரு நல்ல மனிதர், அதில் எந்த டவுட்டும் கிடையாது. ஒரு ஒரு மனிதாபிமானம் உள்ள ஒரு நல்ல மனிதர்.
பெட்லவரும் கூட.
அவருடைய உயிர் இழப்பு உண்மையில பெரிய பெரிய ஒரு விஷயந்தான். எப்பவுமே வந்து ஒரு நல்லவர்கள் சாகும்போது இந்த மாதிரி சக சகுனங்கள்லாம் நடக்கும், பொதுவாகவே நடக்கும்.
ஓ ஓகே ஓகே.
அது யாருமே வாட்ச் பண்ணுறதில்ல. இவர் ஒரு விஐபியாக இருக்குன்னா அதெல்லாம் வாட்ச் பண்ணியிருக்காங்க. சாதாரணமான ஒரு நல்ல நல்ல ஒரு மனிதர் இறந்துட்டான்னு வைங்களேன், நம்ம தெருவிலே ஒருத்தர் இறந்துட்டான்னு வைங்களேன், அவன் போகும்போது நிச்சயமாக கருடன்லாம் வரும். அது யாரும் வாட்ச் பண்ணுறதில்ல. உங்களுக்கு புரிஞ்சுதா? அதே மாதிரி அவர் டெத்து போயிட்டு இருக்கும்போது எந்த காக்காயும் கூட கத்தாது.
ஓ
காகம் கரையாது,
நல்லவங்க செத்து அந்த சவம் போச்சுன்னா
கரையவே கரையாது. அந்த காகம் கறக்குதுன்னா அவன் வந்து மைனஸ் பாயிண்ட்டுன்னு அர்த்தம். போய் தொலைடான்னே கத்தும். அந்த காகங்கிறது என்ன தெரியுமா? சனியுடைய வாகனம், சனி பகவானுடைய வாகனம். நான் இன்னொன்று கேட்குறேன், காகம் வந்து இயற்கையாக இறந்ததுன்னு யாராவது பார்த்துருக்கீங்களா?
மேக்சிமம் இல்லை சார்.
உலகத்தில் இது வரைக்கும் அவனும் பார்த்ததில்ல.
அப்படிங்களா?
ஆமாம், நேச்சுரல் டெத் யாராவது ஒரு கா ஒரு காக்காய் நேச்சுரல் டெத்தை காமிக்க சொல்லுங்க பார்க்கலாம்.
ஆனால் எல்லா காக்கா விபத்தில் சாகிறதா இருந்தால் வாய்ப்பு இல்லையே சார் அதுக்கு.
விபத்தில் தான் சாகும்.
எல்லா காக்காயுமா?
ஒன்றை ஒன்றா அடித்து ஏதோ அது ப பருந்து கா காய் அடித்து இப்படி தான் சாகும். கரண்ட் அடித்து எதுலையாவது மோதி கீதி.
ஆனால் இயற்கையாக சாகாதுன்றீங்க.
இயற்கையாக மூணு மனிதன் மாற உடம்பு சரியில்லாமல் ஏஜ் ஆகி சாகிறது காக்காய் கிடையாது. ஆயிரம் ஆண்டுகள் வாழ்கிறதான் காக்கா. அதான் அண்டங்காக்கானே பேர்.
இப்போ இருக்க காகங்கள் கூடவா?
இப்போ இருக்கிற காக்காய் நீங்கள் கொண்டு சா சனிக்கிழமை சாப்பாடு வைக்க நீங்கள் நினைப்பீங்க இது எங்கள் தாத்தா எங்கள் பாட்டின்னு பேசுகிறாங்கல்ல. உங்கள் தாத்தாவோட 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 காக்காயும் கூட இருக்கும் அது.
என்ன சார் சொல்கிறீங்க? புதுசாக இருக்க சார் இந்த விஷயம் ரொம்ப.
ஆமாங்க, இயற்கை மரணம் கிடையாது காக்காய்க்கு, விபத்து தான் அதுக்கு. இயற்கை மரணமே கிடையாது. அதனால தான் அண்டங்காக்காம்பாங்க. அதாவது காயை காக்காயோட ஆயுள் யாருமே கணிக்க முடியாது. ஏன்னா ஆயுள்காரனுடைய வாகனம் அது.
ஓகே, இப்போ ஒரு காகத்தை ஒரு லேபில் வச்சு உணவு ஃபுல்லாக தினமும் கொடுத்துட்டு இருக்காங்க. அப்படி பண்ணால் கூட காகம் சாகாதுன்றீங்களா?
சாகவே சாகாது.
ஆயிரம் வருஷம் அந்த லேபில் இருந்தால் என்ன சார் இது?
அப்படியே நீங்கள் வச்சு பார்க்க சொல்லுங்கள். யாரும் வச்சு பார்க்க மாட்டான். முதல்ல காக்கானாவே விரட்டுறவன் தான் நிறைய பேர் இருக்கான். நீங்கள் வச்சு சோறு போடுறவன் ஏமா இருக்கான்? வீட்டில் இருக்கவங்களுக்கே சோறு போட மாட்டேங்கிறான், நீங்கள் காக்காய்க்கு சொல்லிட்டீங்க.
அதெல்லாம் கரெக்டு தான். ஓகே.